என்னடா இது இப்படி காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? இது வந்து எங்கள் ஊரில் ஆற்றுல நிறைய தண்ணி போகுது. கொஞ்சம் தூரம் வரணும், எங்கள் ஊர் கிடையாது, அது ஒரு 5-6 கிலோமீட்டர் வரணும். அப்படியே இறங்கி வந்தோம்னா நிறைய இப்போ வந்து மழை பெஞ்சிருக்குல்ல, தண்ணி நிறைய எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே வாங்க, அப்படியே ஆற்றுக்குள்ள போய் பார்ப்போம். இப்போ பாருங்க, நிறைய துணி துவைச்சிட்டு இருக்காங்க இருக்கு. தடா,
தம்பி
நிறைய தண்ணி போகுதே. ஏய் தம்பி, என்னடா பண்ற?
நான் எங்க மருதாணி போட்டு தண்ணி ஊற்றி இருக்கேன்.
என்னது
மருதாணி போட்டுருக்கேன்.
மருதாணி போட்டிருக்கியா?
இல்ல, தண்ணி இருக்கு.
தண்ணியில் இன்னும் 2-3 மாதத்துக்கு தண்ணி போகும். மாதம் மாதம் வரைக்கும் தண்ணி போகும்.
ஆ, மார்ச் மாதம் லீவ் வரைக்கும் ஓடும்.
ம்
லீவு வரைக்கும் எப்படி இருந்தாலும் போகும்.
ஆ தண்ணியெலாம் போய்கிட்டே இருக்கும். மாதம் மாதம் வரைக்கும் தண்ணி இருக்கு எப்பயும் ஆற்றுக்குள்ள.
ம்
வெயில் காலத்துல தண்ணி இருக்கும்,
என்னடா பிடிச்சி
ஒரு நேரம் கை காலுக்கு தண்ணி இருக்கு.
சித்திரை வெயில் இருக்கும்.
அப்பயும் இருக்குங்க, நாங்கள் வருவோம், தண்ணி இருக்கும்,
ஏன் அங்கே கை வைக்க கூடாது. சீ ஆய்
குறைஞ்சிரும். ஆனால் தண்ணி.
அருமா.
என்னடா பிடிக்கிற? மீன் பிடிக்கிறியா?
ம் ம்
ஆ, வலிக்கிற போதுடா,
இல்ல.
தண்ணி நிறைய போகுது. பின்னாடி எட்டு தெரியுதா? வெயில் வேற சுருக்குன்னு அடிக்குது. வழுக்கல் இல்லையா அங்கிட்டு?
வழக்கம் அங்கே போய் இது போய் ஆமாம், வெயில்ல நல்லா அடிக்கடிக்கு தான் வெயிலுக்கு வரும்.
இன்னும் கொஞ்ச நாள் ஆனாதான் வழுக்கும். ம், லீவு வரைக்கும் ஓடும், அது வரைக்கும் கொஞ்சம் இறங்கிரும் தண்ணி.
அம்மா என்ன பண்றீங்க?
பாட்டு பாடு.
என்ன பாட்டு பாட்டு?
தெரியுமா ரைம்ஸ் தெரியுமாடா?
ரைம்ஸ் தெரியுமா?
தெரிஞ்சு சொல்லு.
லிங்கா லிங்கா ரோசஸ் பாக்கெட்டுக்குள்ள பைசா,
ஆ, பாக்கெட்டுக்குள்ள
பாக்கெட்டுக்குள்ள பைசா, பைசா
பைசஸா? ம்,
புஸ்ஸாஸ் புஸ்ஸாஸ் ஆல் வால் பாஸ் ஆல் வால் பாஸ்.
இது சூப்பர்.
ஏப்பா நீங்க நினச்சிக்கிற குடிக்கிறியா?
நாளைக்கு வேண்டியதானே. ஐயோ, நான்
நனையுது, பின்னாடி தான் நனையுது.
சாப்பிட நடந்து போச்சு.
பரவாயில்ல.
யார் தண்ணி திறப்பாங்க நம்மன்னு
பாய்.
பாய்.
பார்த்தா தான் நமக்கு தெரியும்.
பாய்.
பாய்.
நாங்களும் அப்படி போய் காலைல பார்த்துட்டு வாப்பாங்க, போய் பார்க்குறது வரைக்கும் கேட்கறது இருக்கா. போனால் முடிஞ்ச துவைக்க வந்து வந்துடலாம் அப்படின்னு வந்தோம். ஏதோ தடை இருந்துச்சு.
ஆ
நல்லா ஆறு ஊர் நிறைய போகுது தண்ணி அப்படின்னு நாங்கெல்லாம்
ஆமாம், அப்படிதான் சொன்னாங்க. துவைக்கிற மாதிரிலாம் இல்லைன்னு.
அப்படிதான் சொன்னாங்க எங்களையுமே.
ம். அது வச்சு துவைக்கிறது அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க.
நாங்கள் அப்படி
பாறையெல்லாம் கிடக்குது.
ஆ நாங்கள் லீவுக்கு வந்தப்போ அங்கே போனோம்.
ஒரு துவைச்சானா ஒருத்தர் அலாசி அலாசி காய வச்சானா காய விட்டுல அதை எடுத்துருப்பாரு.
லீவுக்கு வந்தப்போ அங்கே போனோம். அங்கே போய் துவைச்சோம்.
நான் போன இப்போ ஒரு 15 நாள் தான் இருக்கும். அங்கே உட்காந்து துவைச்சோம்.
அப்படியா?
15 நாள் அங்கே உட்காந்து துவைச்சோம்.
ம்.
இங்கே நல்லா எவ்வளோ தூரம் நடந்து வந்து தான் ஏறணும்.
அததான் இங்கெல்லாம் மண்ணாக இருக்குது. எங்கள் வீட்டுக்காரர் காரவே கொண்டு வந்து இங்கே கொண்டாந்து கழுவிட்டு போனோம்.
ஆ இப்போ இங்கே நான் இங்கே முன்னாடி துவைக்கிறப்ப.
கார் எப்படி கழுவ முடியும்?
அன்னைக்கெல்லாம் தண்ணி ரொம்ப கம்மி போன வருஷம்.
ஆமாம்.
ஆ லீவ் அப்போ வந்தப்போ கொண்டு வந்து ஏற்றிட்டார் கார். அந்த இறக்கத்தில் கொண்டாந்து இந்த சைடுல லீவா?
ஆமா.
லீவெல்லாம் ஒருத்தர் இறந்துட்டாரு, இறந்துட்டாரு
ஆ இல்லை லீவ் போட்டு வந்துட்டியா?
ஆ?
முந்தா நாள்.
லீவ் போட்டு வந்துட்டியா?
அவங்க அத்தையோட கொழுந்தனார் இறந்துட்டார்
ஆ
போட்டுட்டு வந்துட்டேன்.
நேற்று.
ஆ
அதுக்கெல்லாம் வந்தாங்க.
சரி, அப்படியே துணியெல்லாம் அலசி போட்டு போனால் போகுது.
வீட்டில் போய் இந்த வேலை இருக்குதா?
ஆமாம், வீட்டில் வேலை இருக்கு.
இது
இவருக்கா பால் பாட்டிலு?
ஆ அவருக்கு
ஆ அப்படியே வானத்தை பார்த்துக்கிட்டே பால் பாட்டில் ஊற்றி குடிச்சிக்கலாம், அப்படிதானே?
அது எங்க குடிக்க மாட்டேங்குது. இங்கே ஒன்றா குடிக்காது.
ஆ அப்புறம்
ஒன்றா இருக்கிறது வீட்டில் மம்மு மம்முன்னு
கொண்டு வந்திருக்கு. ஆனால் தீனி இதெல்லாம் யார் கொண்டு வந்திருக்கிறது? பால் பாட்டிலெல்லாம்
நான் மம்மு மம்மு கேட்கு வீட்லயே இருந்தா இப்போ இங்கே வீட்டா இங்கே வந்து எதுவும் கேட்க மாட்டேங்குது.
சேம் சேம். இன்னும் பால் பாட்டில் குடிச்சிட்டு இருக்கா?
ஆமாம், 5 வயசு ஆகுது.
ம்.
அது பார்த்தா குடிக்கும்.
பவுட்ரை போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சிட்டோம்னா நல்லா
ஊற வச்சு ஊற வச்சு துவைக்க.
இவளுகெல்லாம் ஒரு 4 மணி நேரம் விளையாடுவாங்க, தண்ணிக்குள்ளே ஊறுவாங்க.
ஆ இந்த
அதுக்குள்ள தண்ணி எப்படி விளையாடும்?
காணாத கண்டது மாதிரி.
அவரும் அப்படிதான்.
அப்புறம் கடைசியாக எவ்வளோ நேரம் ஆனாலும் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டா வரமாட்டாங்க.
இந்த கடைசியாக தான் சுத்தமாக வராது.
ஆ இன்னும் கொஞ்ச நேரம், இன்னும் கொஞ்ச நேரம்னு சொல்லிக்கிட்டு காலைல பார்த்தோம்னா அப்படியே ஊறி போயிடும், ஊறிடும் கால்லாம்.
ஆ கால் நேரமே வந்துடணும். நேரமே வந்து துவைச்சோம்னா தான் சீக்கிரம் எல்லா துணி ஊறும். இல்லை ஊறாது, காயாது.
ம். ஓகே.
எல்லாம்
தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
குறைஞ்சிருச்சா தண்ணி? மறுபடியும் எடுத்து விடுவாங்க.
தெரியாம வந்துச்சு.
இதை வச்சு கிளம்புறதுக்குள்ள 4 மணி ஆயிரும். ஓகே, எங்கள் ஊர் ஆறில் நிறைய தண்ணி போகுது பார்த்தீங்களா? ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க எல்லோரும். சரி, நம்மளும் போயிட்டு அப்படியே கிளம்புவோம். Okay, bye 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 bye.
மாமியார் தோட்டத்துக்கு போறா இந்த பாய்.